என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை அஷ்டமியினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் உன் வராகியானவள் உன்னை தேடி மனமகிழ்ச்சியோடு உனக்கான வெற்றி செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று வளர்பிறை அஷ்டமியில் கால பைரவரினுடைய வழிபாடு உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கும். என் குழந்தையே, உன்னுடைய முன்னோர்கள் வழிபாட்டினை தேய்பிறை திதிகளில் ஆரம்பம் செய்து வளர்பிறை திதிகளில் முடிப்பார்கள். இதுதான் வழிபாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ரகசியமாகும். தேய்பிறை திதிகளில் கர்ம வினைகள் அனைத்தும் அழியத் தொடங்கும் என்றும் வளர்பிறை திதிகளில் தேவைகள் அனைத்தும் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை அல்லவா? என் தங்கமே, பைரவரிடம் தேய்பிறை அஷ்டமியில் கடன் தீர வேண்டும் என்று எந்த அளவிற்கு வழிபாடு செய்கின்றோமோ அதே அளவு நம்பிக்கையோடு வளர்பிறை அஷ்டமியில் வருமானம் பெருக வேண்டும், செல்வ வளம் பெருக வேண்டும், வாழ்நாள் முழுவதும் குடும்பத்தில் எந்த பஞ்சமும் வரக்கூடாது என்று வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையான வேண்டுதலை வைக்க வளர்பிறை நிலவு போல உன்னுடைய வாழ்வும் முன்னேற்ற பாதையில் செல்லும் என்பது மிகப்பெரிய நம்பிக்கை. என் குழந்தையே, இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கின்றது. கோகுல அஷ்டமி திதியில் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்தது நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? அவர் அந்த திதியில் பிறந்த காரணத்தால் எண்ணற்ற கஷ்டங்களை அனுபவித்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் அவதார புருஷர் என்பதனால் அதையெல்லாம் சமாளித்து அவர் வந்துவிட்டார். இறுதியில் அவர் வெற்றியும் பெற்றார். எனவேதான் அஷ்டமி திதிகளில் சுபகாரியங்களான திருமணம், கிரகப்பிரவேசம், சொத்து வாங்குதல் போன்றவற்றை தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் கிருஷ்ணருக்கே அந்த நிலைமை என்றால் உன்னை போன்ற சாதாரண மனிதனுக்கு என்ன நிலைமை என்று சிந்தித்துப்பார். ஆனால் இந்த நாளானது தெய்வீக காரியங்களுக்கு மிகவும் உகந்த நாள். அதாவது தீட்சை பெறுவது, மந்திரங்கள் ஜெபிப்பது, ஹோமங்கள் உள்ளிட்டவைகளை மேற்கொள்வதற்கு மிகவும் உகந்த நாளாகும். என் குழந்தையே, எதிரிகளின் மீது வழக்கு தொடுப்பது, ஆயுதங்களை உபயோகிப்பது, எதிரி நாட்டின் மீது போர் தொடுப்பது போன்ற செயல்களுக்கு அஷ்டமி திதி ஏற்றது. அதாவது கெட்ட செயல்களுக்கு இது ஏற்றது. மற்றபடி நல்ல செயல்களை செய்ய நினைத்து இந்த திதியில் செய்ய நினைத்தால் அது உனக்கு மிக பெரிய கஷ்டங்களை கொடுத்துவிடும்.
என் பிள்ளையே, இந்த அஷ்டமி திதியில் மனிதனினுடைய இயல்பான வாழ்க்கையில் அதிகமாக இருப்பது கஷ்டங்கள் மட்டும்தான். அப்படி உனக்கு ஒரு கஷ்டம் ஏற்படும் பொழுது உடனே சோர்ந்து போய்விடாதே, துவண்டு விடவும் செய்யாதே. சிவபெருமானின் அம்சமாக தோன்றிய பைரவரை வழிபட்டு ஆபத்துகளில் இருந்தும் கஷ்டங்களில் இருந்தும் நீ விடுபடலாம். என் தங்கமே, ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ணபட்சத்து அஷ்டமியில் விரதமிருந்து பரமேஸ்வரனை பூஜிப்பதே அஷ்டமி விரதமாகும். அஷ்டமி என்பது எட்டாவது திதி. மேலும் அஷ்டமி வழிபாடு உன்னை எத்தனை பெரிய ஆபத்திலிருந்தும் காக்கும் என்பது மிகப்பெரிய நம்பிக்கை. என் குழந்தையே, இன்று வளர்பிறை அஷ்டமி நாளல்லவா? ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்வது பதினாறு செல்வங்களையும் உனக்கு பெற்று கொடுக்கும். எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்க விடாமல் காக்கக்கூடியவர் ஸ்ரீ கால பைரவர். அப்படி காக்கும் பைரவரை வழிபட சிறந்த திதியாக மாதத்தின் அஷ்டமி திதி கருதப்படுகின்றது. இந்த திதியில் பைரவரை வழிபடுவது நிச்சயமாக உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். வறுமை நீங்க வளர்பிறை அஷ்டமியில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டஸ்தோத்திரம் சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து பதினோரு தீபங்களை ஏற்றி வழிபட வேண்டும் என்று நீ நினைப்பாயானால் நிச்சயமாக உனக்கு மனதிற்கு மட்டுமல்ல உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் துன்பம் குறைய பைரவர் சன்னிதானத்தில் இரண்டு மண் அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிறிதளவு கருப்பு எள் இட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி மனதார வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக பைரவர் வழிபாடு மாலை நேரங்களில் செய்வதுதான் சிறப்பு. மாலை நேரத்திலும் இரவு நேரத்திலும் தாராளமாக செய்யலாம். அதிலும் குறிப்பாக ராகு காலத்தில் செய்வது அதை விட சிறப்பாகும். என் குழந்தையே, வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் நாளில் நீ இன்று மாலைக்கு பிறகு எந்த நேரத்திலும் அவரை வழிபடலாம். வளர்பிறை அஷ்டமி திதி அன்று என் குழந்தை ராகு காலத்தில் அவரை வழிபட்டாயானால் அது இன்னமும் உனக்கு கோடான கோடி பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. அதற்காக ராகு காலத்தை விட்டு விட்டாய் என்றால் அதன் பிறகு செய்ய முடியாது என்று நினைக்கக்கூடாது. மாலை நேரத்திற்கு பிறகு எந்த நேரத்திலும் செய்யலாம்.
இன்று ராகு கால நேரமானது இன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இருக்கின்றது. இந்த நேரத்தில் வழிபாடு செய்ய உனக்கு நேரம் கிடைத்தால் கால பைரவரை வழிபட்டு உன்னுடைய வேண்டுதலை நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். என் தங்கமே, தெய்வத்தின் அன்பினை பெறுவதற்கு மிகவும் உகந்த நாள் அல்லவா? இந்த நாளில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியினை கொடுக்க வேண்டும். அதற்கு இந்த வராகியானவள் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருப்பேன். இதிலும் குறிப்பாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இன்று புதிதாக நீ செய்ய தொடங்காதே. ஏனென்றால் புதிதாக நீ செய்ய தொடங்குகின்ற விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் அவை எல்லாவற்றிலுமே உனக்கு ஏதேனும் ஒரு பின்னடைவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் என் குழந்தை, இன்று செய்து கொண்டிருக்கின்ற செயலை கைவிட்டு விடாதே. புதிதாக எதுவும் தொடங்காமல் செய்து கொண்டிருக்கின்ற செயலில் உன்னுடைய முயற்சியை கைவிடாமல் முன்னேறிக் கொண்டே இரு. இன்று உன்னுடைய வெற்றியை கால பைரவர் உறுதி செய்வார். என் குழந்தையே, உன்னுடைய வராகி அம்மா நானும் சிவபெருமானினுடைய பாதியானவள். அதனால்தான் அம்மா உனக்கு இத்தனை அவசரமாக இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இனியாவது இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற இந்த நம்பிக்கையை நீ கைவிடாமல் இருந்துவிட்டால் போதும். ஏதேனும் ஒரு வகையில் தெய்வம் உனக்கு ஒவ்வொரு நாளும் உதவி செய்தும் என்பதனை நீ மனதார நம்பு. யாரோ ஒருவரின் மூலமாக உனக்கு எத்தனையோ விஷயங்கள் தெரிய வந்து கொண்டிருக்கும் பொழுது உன் வராகி நான் சொல்கின்ற விஷயங்களையும் நீ நிச்சயமாக பின்பற்றி விடுவாய் என்ற நம்பிக்கையில்தான் அம்மா உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த நாளில் உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் எடுத்துவிட்டு இந்த நாளை உனக்கான நாளாக மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. என் பிள்ளை நினைக்கலாம், அம்மா இன்று ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஓய்வெடுக்க வேண்டிய நாள் என்று. என் குழந்தையே, உன்னுடைய உடலிற்குத்தான் ஓய்வு தேவைப்படுகின்றது. உன்னுடைய மனதிற்கு ஓய்வு தேவைப்படவில்லை என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, யாரோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது என்று நினைக்கின்றாயோ, யாரோடு இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நினைக்கின்றாயோ, அவர்களும் உன் மீது உண்மையான அன்பு வைத்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் ஒரு நாளும் தவிர்த்து விடாதே. சில புதிய உறவுகள் இது போன்ற நல்ல நாட்களில் உன் வாழ்க்கையில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். என் தங்கமே, சாதாரணமாகவே ஒருவரை பார்த்தவுடன் மனநிலையில் நமக்கு மாற்றங்கள் தெரிந்துவிடும். இவர்களோடு பேசலாமா பேசக்கூடாதா என்பதனை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, இது போன்ற செயல்களை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு யாரிடத்தில் பழக வேண்டும், யாரிடத்தில் பழகக்கூடாது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் போதும். என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியானது உனக்கு உறுதியாக நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த வராகியின் ஆசீர்வாதங்கள் உன்னோடு துணை நிற்கும் பொழுது இனி உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.